வணக்கம்யா. இன்றைய இளைஞர்கிட்ட காம எண்ணங்கள், அந்த உணர்ச்சி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இது எப்படி இதை இதை வந்து நம்ம எப்படி தியானத்து மூலமா சரி செய்யறது?
மனிதனாக இருக்க எல்லோருக்குமே அந்த காம எண்ணங்கள் இருக்குது. எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்த உணர்வுகள் இருக்கத்தான் செய்யும். அது இருந்தால் தான் அவன் மனிதன். அப்போது அதை வந்து கண்ட்ரோல் பண்ணோன்னா மனதால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது நாய்வால் மாதிரி தான். இப்போ நீங்கள் தியானம்தான் செய்தாகணும். அப்போ தியானங்கள் பல விதங்கள் இருக்குது. ஆனால் நெற்றிக்கண் தியானத்தில் இந்த நெற்றிக்கண்ணில் நம்ம வந்து தியானம் செய்து வந்தால் அந்த காம எண்ணங்கள் படிப்படியாக ஒழுங்குபடுத்தப்படும், ஒருநிலைப்படும். அப்போது நமக்கு அந்த காம எண்ணங்கள் அடிக்கடி தோன்றுவது வந்து நமக்கு வந்து குறைவாக இருக்கும். அதே நேரங்களில் இந்த உச்சிக்கண் காம எண்ணங்கள் முடிவுக்கு வரும். முடிவுக்கு வரும் என்றால் உங்களுக்கு நீங்கள் நினைத்தால்தான் அந்த காம